Welcome to Tailo Tech channel. இன்றைக்கி நம்ம கிளாஸில் வந்து ஒரு சூப்பரான ஒரு Soft silk சாரீக்கு ஏற்ற மாதிரி வந்து ஒரு சிம்பிளான ஒரு அழகான ஒரு blouse design வந்து நம்ம தைக்க போகிறோம். இப்போ சாரீ ஃபுல்லாக வந்து லைட் ப்ளூ கலர் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து முந்தானையும் வந்து டார்க் ப்ளூ கலர் கொடுத்துருக்காங்க. அதுக்கு ப்ளவுஸும் டார்க் ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த சாரீ கலர் மேட்ச் பண்ணி நம்ம ஒரு சூப்பரான ஒரு சிம்பிளான ஒரு டிசைன் வந்து நம்ம தைக்க போகிறோம். நீங்களும் தைச்சி ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து லேஸ் எதுவும் இல்லாமல் டிசைன் பண்ணுறோம். பாருங்கள், நெக்கோட அகலம் வந்து மூணு இன்ச் அளவுக்கு வச்சுருக்கேன். நெக்கோட லென்த்து வந்து எட்டு இன்ச் அளவுக்கு வச்சுருக்கேன். இதை எக்ஸ்ட்ராவாக வந்து கீழே வந்து ஒரு மூணு இன்ச் அளவுக்கு எக்ஸ்ட்ரா வந்து நான் வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து ஒரு மார்க் பண்ணிக்கலாம். நம்ம நெக் டிசைன் எந்த மாதிரி வேணுமோ அந்த நெக் டிசைன் வந்து மார்க் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு ரவுண்ட் நெக் டிசைன் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். ஃபுல்லாக லென்த்துக்கு நம்ம மார்க் பண்ணிவிட்டு அங்கேருந்து ஒரு ஒன் இன்ச் அளவுக்கு வந்து ஒரு சென்டர் நான் எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு சென்டர் எடுத்துகிட்டு அந்த நெக்கு வரைக்கும் ஒரு லைன் போட்டு லீஃப் மாதிரி வந்து மார்க் பண்ணிவிட்டு சென்டரில் ஒரு லைன் வந்து போட்டுட்டேன். போட்டுட்டு இப்போ நெக்கு வரைக்கும் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ உள்ளே இருக்கிற அந்த லீஃபும் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ அந்த சென்டர் நெக்கு வரைக்கும் நான் ஒரு மூணு இன்ச் அளவுக்கு லென்த்து வச்சுருந்தேன் பாருங்கள். அந்த பிட்டும் சின்ன பிட்டும் தனித்தனியாக இந்த மாதிரி வந்து கட் பண்ணி நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து லைனிங் கிளாத்தும் ப்ளவுஸ் கிளாத்தும் ரெண்டும் ஒன்றா வச்சுட்டு தையல் போட்டு எடுத்துக்கலாம். இது வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குது அப்படின்றதுனால நம்ம தைக்கும்போது வந்து நகுந்துராமல் இருக்கிறதுக்காக நான் பின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நான் தைச்சி எடுத்துக்கிறேன். இது நார்மலாக வந்து எல்லாருக்குமே வந்து ரொம்ப சாஃப்டாக இருந்தால் தைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். கொஞ்சம் பின் பண்ணிட்டோம்னா கரெக்டாக நான் எப்படி வச்சுருக்கோமோ அதே மாதிரி வந்து நம்மளுக்கு பதிஞ்சிரும். அப்போ வந்து தைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இப்போ பிகினர்ஸாக இருந்தீங்களானாலும் நீங்கள் இந்த மாதிரி வந்து தைச்சி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் பின் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து தைச்சி எடுத்துக்கிறேன். லைனிங் கிளாத்தும் ப்ளவுஸ் கிளாத்தும் ரெண்டும் ஒன்றா வச்சுட்டு இப்போ கீழே பாட்டத்தில் வந்து ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு வந்து நான் மடித்து தைக்கிறதுக்காக விட்டுருந்தேன். அதையும் வந்து மடிச்சுட்டு தையல் போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ தச்சு முடிச்சிட்டோம். எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ வந்து சின்ன பிட்டு வந்து நம்ம கட் பண்ண பாருங்கள். அந்த லீஃப் மாதிரி வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை மேலே வந்து கரெக்டாக வர மாதிரி மார்க் பண்ணிவிட்டு சைடில் வந்து ஒரு அரை இன்ச் அளவுக்கு கிளாத் எக்ஸ்ட்ரா விட்டுட்டு நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஏன்னா சைடில் வந்து நார்மலாக நம்ம தைக்கிறதுக்காக கிளாத் விட்டுருக்கோம், அதனால வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டுருக்கோம். ஃப்ரண்ட்டில் வந்து நார்மலாக அந்த நெக்கு வரைக்கும் வந்து மார்க் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு ஒரு லீஃப் மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரி சென்டர் பிட்டும் வந்து மேலேயும் கீழேயும் வந்து ஈவனாக கட் பண்ணிவிட்டு சைடில் மட்டும் ஒரு ஆஃப் இன்ச் அளவுக்கு எக்ஸ்ட்ரா விட்டு கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது ரெண்டு பிட்டுமே வந்து கேன்வாஸில் கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ இந்த ரெண்டு பிட்டுமே வந்து லைனிங் கிளாத் கொடுத்துட்டு இதை வந்து தச்சு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு கீழே வந்து லைனிங் கிளாத் கொடுத்து தச்சிடலாம். ஏன்னா நார்மலாக வந்து இது கேன்வாஸ் வந்து வெளியில் தெரியாமல் இருக்கிறதுக்காக லைனிங் கிளாத் கொடுத்து தச்சிருக்கோம். இப்போ சாரியோட கிளாத் வந்து கொஞ்சம் போல் கட் பண்ணி வச்சுருக்கோம். ஏன்னா இது சிம்பிளான டிசைன் அப்படின்றதுனால கொஞ்சம் போல் நம்மளுக்கு இருந்தால் போதும். ஒரு அஞ்சு இன்ச் அளவுக்கு சாரீலேருந்து கட் பண்ணியிருக்கோம். அதனால வந்து நான் சாரீ கிளாத்தே கொடுத்து இதை வந்து தச்சு எடுத்துக்கிறேன்.
பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு வந்து நான் தச்சு எடுத்துகிட்டு இப்போ இதை வந்து ஈவனாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ திருப்பி பார்த்திங்கன்னா கீழே வந்து அந்த கேன்வாஸ் வந்து தெரியாது, ரொம்ப நார்மலாக இருக்கும். இப்போ இன்னொரு பிட்டும் வந்து அந்த லீஃப் மாதிரி கட் பண்ணியிருக்கோம் பாருங்கள், அதையும் வந்து அதே மாதிரி சேம் தச்சு ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த டிசைனுக்கு வந்து நிறைய வந்து கிளாத்து தேவைப்படாது. அதனால் சாரீலேருந்து நீங்கள் ஒரு அஞ்சு இன்ச் அளவு கட் பண்ணாவே போதும். வேறு எல்லாத்துக்குமே வந்து கோல்டு கலர் மிக்ஸ் பண்ணி வந்து நம்ம தைக்க போகிறோம். அதனால் நீங்கள் சாரீ கிளாத்து கட் பண்ணிக்கோங்க. லைனிங் கிளாத்து கொடுத்து அந்த கிளாத்து சாரியோட கிளாத்லேயும் வச்சுட்டு இந்த மாதிரி வந்து தச்சு எடுத்துக்கலாம். இப்போ பேட்டர்ன் ப்ளவுஸ் எல்லாம் வந்து இந்த மாதிரி கேன்வாஸ் கொடுத்து தைக்கும் போது வந்து ஸ்டிப்னஸாக இருக்கும். தைக்கிறதுக்கும் வந்து வள வளன்னு வளைஞ்சு போகாமல் நம்ம எந்த மாதிரி ஷேப் கொடுத்து தைக்கிறோமோ அதே மாதிரி அப்படியே இருக்கும். அதுக்கு தான் நம்ம பேப்பர் கேன்வாஸ் கொடுத்து ஃபினிஷ் பண்ணுறது. இப்போ கோல்டு கலரில் வந்து கிளாத்து கிராஸ் பீஸ் கட் பண்ணி ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த நெக்கு வரைக்கும் நம்ம தச்சு எடுத்துக்கலாம். ரெண்டு சைடுமே வந்து நெக்கு வரைக்கும் தைச்சிட்டேன். தைச்சிட்டு இதை வந்து உள்ளே கொடுத்துட்டு நம்மளுக்கு தேவையான அளவுக்கு பைப்பிங் கொடுத்து தச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ இதே மாதிரி வந்து அந்த நெக்குக்கு ஏற்ற மாதிரி வந்து அந்த ஷேப்க்கு ஏற்ற மாதிரியும் நம்ம தச்சிடலாம். இப்போ ரெண்டு சைடுமே தச்சு எடுத்திருக்கேன். இப்போ சென்டர் பிட்டும் வந்து சேம் நெக்கு கிட்ட வந்து இந்த அளவுக்கு பைப்பிங் கொடுத்து அதையும் வந்து தச்சு ஃபினிஷ் பண்ணிக்கலாம். இப்போ எல்லா பிட்டுமே வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வந்து ப்ளவுஸ் கிளாத்தில் வந்து கிராஸ் பீஸ் கட் பண்ணி வச்சுருக்கோம். ப்ளவுஸ் கிளாத்தில் வந்து கிளாத் வந்து ஸ்ட்ரைட் பீஸ் வந்து ஒரு ஒன்றரை இன்ச் அளவுக்கு நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம தச்சிட்டு திருப்பி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு வந்து திருப்பி எடுத்துட்டோம். இப்போ சென்டரில் வந்து அந்த சின்ன பிட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். அதுக்கு வந்து வச்சுட்டு இந்த மாதிரி வச்சுட்டு தையல் போட்டு எடுத்துக்கலாம். மேலே வந்து ஈவனாக வச்சுட்டு நான் தையல் போட்டிருக்கேன். இப்போ சென்டர்லேயும் எந்த அளவுக்கு வேணுமோ செக் பண்ணிவிட்டு நான் இந்த மாதிரி வச்சுட்டு தையல் போட்டு எடுத்துக்கிறேன். பாருங்கள், ரெண்டு லேயர் வச்சுருக்கேன். மூணு லேயர் வந்து வச்சுக்கலாம். ஏன்னா கீழே ஒரு ஆஃப் இன்ச் அளவுக்கு நம்ம தைக்கிறதுக்காக உள்ள கிளாத்து போயிடும். அதனால் ஒரு ஆஃப் இன்ச் அளவுக்கு விட்டுட்டு அதுக்கப்புறம் இருக்கிற கிளாத்தில் இந்த மாதிரி ஒரு மூணு லைன் மூணு லைன் வந்து வச்சுருக்கேன். இப்போ நெக்கு நம்ம ப்ளவுஸ் கிளாத்தும் லைனிங் கிளாத்தும் ஒன்றா வச்சு தைச்சிருக்கோம் பாருங்கள். அது நெக்குக்கும் வந்து கோல்டு கலர் கிளாத்து கொடுத்து நான் பைப்பிங் தைச்சி ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். இதுக்கு நார்மலாக வந்து அந்த ப்ளூ கலர் வந்து நம்ம சென்டரில் கொடுக்குறோம். அதே மாதிரி வந்து ப்ளூ வந்து பைப்பிங் கொடுக்கும்போது அந்த அளவுக்கு எடுக்காது. ஏன்னா உள்ளேயும் வந்து நம்ம பாதி தூரத்துக்கு வந்து கவர் ஆகிடும். அதனால் இது கோல்டு கலர் பார்டர் இருக்கனால இந்த சாரியில் அந்த சாரீக்கு மேட்ச் பண்ணி நான் கோல்டு கலர் கிளாத் எடுத்து இதுக்கு பைப்பிங் கொடுத்து நான் ஃபினிஷ் பண்ணுறேன். இப்போ நார்மலாக வந்து இந்த ப்ளவுஸுக்கு நம்ம லேஸ் எல்லாம் எதுவுமே வைக்கல. வெறும் சாரீலேருந்து ஒரு அஞ்சு இன்ச் அளவு கிளாத்து தான் கட் பண்ணியிருக்கோம். அந்த கிளாத்தை கட் பண்ணிவிட்டு நான் கோல்டு கலருக்கு மேட்ச் பண்ணி அது கொஞ்சம் கிளாத் எடுத்து இந்த பைப்பிங் மட்டும் யூஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி பைப்பிங் கொடுத்து தைச்சிட்டோம். சென்டரில் வந்து ஒரு மார்க் பண்ணிடலாம். சென்டர் மார்க் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். அந்த அளவுக்கு வச்சுட்டு ஈவனாக மார்க் பண்ணி எடுத்துக்கலாம் எல்லா பேட்ச்லேயுமே.
இப்போ சென்டரில் வந்து ஒன் இன்ச் அளவுக்கு வந்து அந்த லைன் போட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா ஒன் இன்ச் அளவுக்கு நம்ம கேப் விட்டுருந்தோம். ஒன் இன்ச் அளவுக்கு கேப் விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம கட் பண்ணோம். அதே மாதிரி ஒன் இன்ச் அளவுக்கு கேப் விட்டுட்டு ரெண்டு சைடுமே வந்து இந்த லீஃப் வச்சுட்டு கரெக்டாக செட் பண்ணி நம்ம தச்சு எடுத்துக்கலாம். இப்போ சென்டர் பிட்டுமே வந்து அதே மாதிரி வந்து கரெக்டாக வச்சுட்டு ஈவனாக வச்சுட்டு சென்டர் பிட்டும் வந்து இந்த அளவுக்கு வச்சுட்டு தையல் போட்டு எடுத்துக்கலாம். நார்மலாக இந்த பேச்சஸ் எல்லாம் வந்து இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வச்சுட்டு பின் பண்ணிவிட்டு ஈவனாக இருக்கா இல்லையான்னு செக் பண்ணிவிட்டு நம்ம அதுக்கப்புறமா தச்சுக்கலாம். ஏன்னா தச்சுட்டு தச்சுட்டு பிரி பிரிச்சிங்களன்னா அந்த அளவுக்கு வந்து ஃபினிஷிங் வந்து பார்க்க நல்லா இருக்காது. அதனால் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் வச்சுட்டு அதுக்கப்புறம் பின் பண்ணிவிடுங்க. எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் பின் வாங்கி வச்சுக்கோங்க. பின் பண்ணிவிட்டு கரெக்டாக இருக்கா இல்லையான்னு நம்ம செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தைச்சோம்னா அந்த பேட்டர்ன் வந்து ரொம்ப ஃபினிஷிங் கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி கரெக்டாக இருக்கா இல்லையான்னு நம்ம ஃபஸ்ட்டே வந்து செக் பண்ணிக்கலாம். பாருங்கள், எல்லா சைடுமே வந்து தைச்சிட்டோம். சென்டர்லேயும் வந்து அதே மாதிரி தச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து அந்த கலருக்கு ஏற்ற மாதிரி வந்து நான் த்ரெட் மேட்ச் பண்ணி தான் இதை நான் தைச்சிட்ருக்கேன். ஏன்னா எல்லா இடத்துலையுமே சேம் ஒரே த்ரெட் போட முடியாது. ஏன்னா கலர் வந்து டிஃப்ரெண்ட் வரதுனால நம்ம கலர் கொடுத்து இதை ஃபினிஷ் பண்ணுறோம். இந்த ப்ளவுஸுக்கு தேவையான பேக் டாட்டும் வந்து நம்ம பிடிச்சிட்டோம். இப்போ சென்டரில் அந்த லூப் மாதிரி நம்ம வச்சுருக்கோம் பாருங்கள். அந்த இடத்துல வந்து சாக்லேட் மாதிரி வந்து சென்டர் டைட் பண்ணி விட்டுட்டு கோல்டு கலரில் வந்து பீட்ஸ் வச்சு எடுத்துக்கலாம். அந்த மூணு லேயர்லேயுமே வந்து அந்த கோல்டு கலர் பீட்ஸ் கொடுத்து நம்ம ஃபினிஷ் பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு வந்து தச்சு இந்த ப்ளவுஸை வந்து ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கிட்டோம். பார்க்கும்போது பாருங்கள் எவ்வளோ லுக்காக இருக்குன்னு. கலர் காம்பினேஷனும் வந்து ரொம்ப கான்ட்ராஸ்டான கலர் காம்பினேஷன் தான். லேஸ் எல்லாம் எதுவுமே கொடுக்காம ரொம்ப நீட்டாகவும் ரொம்ப சிம்பிளாகவும் ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன் ப்ளவுஸ் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். நீங்களும் தச்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நிறைய வீடியோஸ் நான் போட்டிருக்கேன். Thank you.